இந்த நாட்கள்ல நம்ம கிறிஸ்துமஸ் கொண்டாடுகிற இந்த பரபரப்புல நம்ம எல்லாரும் இருக்கிறோம். ரொம்ப சந்தோஷத்தின் நாட்கள், பண்டிகை நாட்களுக்குள்ள இருக்கிறோம். இந்த நாளிலும் கூட இயேசு ஏன் உலகத்திற்கு வந்தார் என்கிறத பல வருஷங்களா நம்ம பல செய்திகளிலே நம்ம கேட்டுக்கொண்டிருக்கிறோம். இந்த நாளிலும் அவர் உண்மையாய் இந்த உலகத்திற்கு வந்ததான காரணத்தை நாம் பார்க்க போகிறோம். ஆதியிலே தேவன் ஆதாமையும் ஏவாளையும் ஒரு அழகான தோட்டத்தை உண்டாக்கி அவர் அதிலே அவர்களை குடியிருக்க பண்ணினார். அங்கே அவர்களை பல எல்லா விதமான பறவைகளையும் மிருகங்களையும் எல்லாவற்றையும் ஆளுகை செய்யும்படிக்கு அங்கே அவர்களை ஆளுகை செய்வதற்காக அங்கே வைத்திருந்தார். ஆனால் சர்ப்பம் ஏவாளை வஞ்சித்து அந்த நன்மை தீமை அறியத்தக்க அந்த கனியில பங்கெடுத்த பிறகு, ஆதாமும் அந்த கனியில பங்கெடுத்த பிறகு அவனுடைய இருதயம் அதுவரைக்கும் தேவனோடு கூட உறவாடி கொண்டிருந்த அவனுடைய மனது சந்தோஷத்திலையும் சமாதானத்திலையும் அன்பிலையும் நிறைந்திருந்த அந்த மனது அந்த பழத்தை பங்கெடுத்த பிறகு அவனுடைய இருதயம் தேவனை அறிய முடியாத இருளுக்குள் கடந்து சென்றதை பார்க்கிறோம். தேவன் தன்னை கைவிடப்பட்டதைப் போல அவன் உணர்ந்ததை நாம் பார்க்கிறோம். எந்த சூழ்நிலையிலும் அவன் தேவனை தேவனோடு கூட நெருங்க முடியாதபடி அவர் தன்னை கைவிட்டு விட்டார் என்று சொல்லி ஒரு பயத்தில அவன் அந்த தோட்டங்களில் விருட்சங்களுக்குள்ளே ஒளிந்து கொண்டதை நம்ம பார்க்கிறோம். நான் பயந்து ஒளிந்து கொண்டிருக்கிறேன் என்று தேவன் அவனை தேடி வந்த பொழுது அவன் சொல்லுகிறதை பார்க்கிறோம். அப்போ அந்த இருதயம், அதாவது அந்த கான்சியஸ்னஸ், நம்முடைய ஆத்மா, அது எல்லாமே இந்த முதல் ஆதாமின் மூலம் எல்லாம் இருளுக்குள் சென்று விட்டது. தேவனை அறிய முடியாத இருள், அவருடைய அன்பை அறிய முடியாத இருளுக்குள்ளே கடந்து சென்றதுனால தேவனிடத்தில் அவன் நெருங்கவே முடியாதபடி தன்னையும் தே தேவனையும் ஒரு தூரமாய் அவன் பார்க்க ஆரம்பித்தான். முழு மனுக்குலமும் இந்த வலிக்குள் கடந்து சென்றதை நம்ம பார்க்கிறோம். அப்போ ரெண்டு தீமோத்தேயு ஒன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் பத்தாம் வசனங்கள்ல பார்க்கிறோம். நம்முடைய கிரியைகளின்படி நம்மை ரட்சிக்காமல் தம்முடைய தீர்மானத்தின்படியும் ஆதி காலம் முதல் கிறிஸ்து இயேசுவுக்குள் நமக்கு அருளப்பட்ட கிருபையின்படியும் நம்மை ரட்சித்து பரிசுத்த அழைப்பினாலே அழைத்தார். நம்முடைய இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து பிரசன்னமானதினாலே அந்த கிருபை இப்பொழுது வெளிப்படுத்தப்பட்டது. அவர் மரணத்தை பரிகரித்து ஜீவனையும் அழியாமையையும் சுவிசேஷத்தினாலே வெளியரங்கமாக்கினார். ஆதி காலம் முதலே கிறிஸ்துவுக்குள் நமக்கு கிருபை கொடுக்கப்பட்டது. இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்தபடியினாலே அந்த கிருபை வெளிப்படுத்தப்பட்டதாம். ஆம், இயேசு ஏன் இந்த உலகத்திற்கு வந்தார்? இந்த முழு மனுக்குலமும் முதல் ஆதாமின் நிமித்தம் அது இருளுக்குள் கடந்து சென்றதை பார்க்கிறோம். அந்த இருதயம் இருளுக்குள் மாட்டிக்கொண்டது. அவங்க இந்த உலகத்துலதான் இருக்கிறாங்க.
ஆனா தேவனை அறிய முடியாத ஒரு பரிமாணத்துக்குள்ள அவங்க இருதயம் அந்த பாதாளத்துக்குள்ள போய் சிக்கி கொண்டதை பார்க்கிறோம். எவ்வளவுதான் தேவன் அவங்க கூட வந்து வந்து பேசினா கூட தேவனை அவர்களால் அறிய முடியவில்லை. தேவன் எப்பொழுதும் தங்களை கைவிட்டதைப் போலதான் அவன் உணருகிறதை நம்ம பார்க்கிறோம். இன்றைக்கும் நம்ம இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டிருந்தா கூட இன்றும் நம்முடைய மனமும் கூட பல வேளைகளிலே அந்த இருளுக்குள் சிக்கிக் கொண்டிருக்கிறபடியினாலதான் நமக்கும் பயமும் கலக்கமும் சோர்வும் கவலைகளும் மிக அதிகமாக இருக்கிறதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஆனால் கிறிஸ்து வந்த நோக்கம் என்ன? அவர் சிலுவைக்கு சென்ற நோக்கம் என்ன? இந்த பூமிக்கு வந்த நோக்கம் என்ன? சிலுவைக்கு அவர் சென்ற பொழுது அவர் முழு மனுக்குலத்தின் வலியையும், அந்த முதல் ஆதாம் எப்படி தேவன் தன்னை கைவிடப்பட்டதைப் போல உணர்ந்தானோ, அவரும் மனுஷ சாயலாய் தானும் தேவன் தன்னை கைவிடப்பட்டதைப் போல ஒரு உணர்கிற நிலைக்கு அவரும் தள்ளப்பட்டதை பார்க்கிறோம். அதனாலதான் சிலுவையில என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று அவர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். அவர் அந்த இருளுக்குள்ளே கடந்து சென்று அங்கிருந்து தகப்பனுடைய அன்பை கண்டுபிடித்து அங்கே முழுமையுமாக நம் முழு மனுக்குலத்தையும் அந்த என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று அவர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். அவர் அந்த இருளுக்குள்ளே கடந்து சென்று அங்கிருந்து தகப்பனுடைய அன்பை கண்டுபிடித்து அங்கே முழுமையுமாக நம் முழு மனுக்குலத்தையும் அந்த பாதாளத்தின் இருளுக்குள்ளே சிக்கிக்கொண்ட அந்த இருதயத்தை அவர் எங்கே கொண்டு வைத்தாராம்? உன்னதங்களிலே அவரோடு கூட நம்மை உட்கார வைத்திருக்கிறாராம். அப்போ இன்றைக்கு இன்னமும் நாம் மண்ணுக்குரியவர்களாய் சிந்தித்துக் கொண்டிருக்கிறோமா, வானத்துக்குரியவர்களாய் சிந்தித்துக் கொண்டிருக்கிறோமா? யோவான் பதினேழாவது அதிகாரத்துல அழகாய் இயேசு ஒரு ஜெபம் செய்கிறார். யோவான் பதினேழு இருபத்தி ஒன்றாம் அதி வசனம் இருபத்தி மூன்றாம் வசனத்துல, அவர்கள் எல்லாரும் ஒன்றாயிருக்கவும் பிதாவே நீர் என்னை அனுப்பினதை உலகம் விசுவாசிக்கிறதற்காக நீர் என்னிலேயும் நான் உம்மிலேயும் இருக்கிறது போல அவர்கள் எல்லாரும் நம்மில் ஒன்றாயிருக்கவும் வேண்டிக் கொள்ளுகிறேன். ஒருமைப்பாட்டில் அவர்கள் தேறினவர்களாயிருக்கும்படிக்கும் என்னை நீர் அனுப்பினதையும் நீர் என்னில் அன்பாயிருக்கிறது போல அவர்களிலும் அன்பாயிருக்கிறதையும் உலகம் அறியும்படிக்கும் நான் அவர்களிலும் நீர் என்னிலும் இருக்கும்படி வேண்டிக் கொள்ளுகிறேன். இந்த முதல் ஆதாம் தேவன் தன்னை விட்டு கைவிடப்பட்டதைப் போலவும் தேவனால் தான் கைவிடப்பட்டதைப் போலவும் தேவன் தன்னோடு கூட இல்லை என்பதையும் உணர்ந்தவனாயிருந்தான். ஆனால் கிறிஸ்துவின் மூலம் நாம் இன்றைக்கு பிதா குமாரன் பரிசுத்த ஆவியானவரோடு கூட நாம் இணைக்கப்பட்டிருக்கிறோம். இந்த ஜெபத்தை நம்ம பார்த்தாலே நல்லா தெரியும்.
அவர்களிலும் என்னில் அன்பாயிருக்கிறது போல அவர்களிலும் அன்பாயிருக்கிறதையும், இயேசுவை பிதா எப்படி நேசித்தாரோ அதே அன்பில்தான் அவர் இன்றைக்கு நம்மையும் நேசிக்கிறார். நான் அவர்களிலும் நீர் என்னிலும் இருக்கும்படி வேண்டிக் கொள்ளுகிறேன். அப்போ இன்றைக்கு தேவன் இன்றைக்கு திருத்துவ தேவன் இன்றைக்கு நம்மோடு கூட ஒன்றாக அவர் கலந்திருக்கிறார். எபேசியர் இரண்டாவது அதிகாரம் ஏழாவது வசனத்துல நம்ம பார்க்கிறோம், கிறிஸ்து இயேசுவுக்குள் நம்மை அவரோடே கூட எழுப்பி உன்னதங்களில் அவரோடே கூட உட்காரவும் செய்தார். இன்றைக்கு உன்னதத்துல அவருக்கு பக்கத்துல உட்கார்ந்திருக்கிறோம்னா நம்முடைய இருதயம் இன்றைக்கு எங்கே இருக்கிறது? முதல் ஆதாமின் செயல்கள் மூலமாய் அவன் அந்த பாதாளத்துக்கு சென்ற அந்த இருதயம் அந்த இடத்துல இருக்குதா? இல்ல உன்னதத்துல இயேசு கிறிஸ்து எப்படி தன் பிதாவை பார்த்தாரோ, தன் பிதாவை எப்படி அறிந்திருந்தாரோ, தன் பிதா எப்பொழுதும் தனக்கு செவி கொடுக்கிறவராய் அவர் உணர்ந்தாரோ, அந்த பரிணாமத்துக்குள்ளே நம்முடைய இருதயம் இருக்கிறதா என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். கொலோசையர் ஒன்று இருபதுல நம்ம பார்க்கிறோம். இருபது இருபத்தி ஒன்றுல சிலுவையில் சிந்தின இரத்தத்தினாலே பூலோகத்தில் உள்ளவைகள் பரலோகத்தில் உள்ளவைகள் எல்லாவற்றையும் அவர் ஒப்புரவாக்கி கொண்டாராம். முன்னே அந்நியராயும் துர்க்கிரியைகளினால் மனதிலே சத்துருக்களாயும் இருந்த நம்மை பரிசுத்தராக, குற்றமற்றவராக, கண்டிக்கப்படாதவர்களாக தமக்கு முன் நிறுத்தும்படியாக அவருடைய மாம்ச சரீரத்தில் அடைந்த மரணத்தினாலே இப்பொழுது ஒப்புரவாக்கினார். இன்றைக்கு கிறிஸ்துவின் மரணத்தின் மூலம், அவருடைய உயிர்த்தெழுதலின் மூலம் நாம் பரிசுத்தராய் இருக்கிறோம், குற்றமற்றவர்களாய் இருக்கிறோம், கண்டிக்கப்படாதவர்களாய் இருக்கிறோம். எவ்வளவு பெரிய பாக்கியத்தை பெற்ற ஜனங்களாய் நாம் இருக்கிறோம். தேவனால் பிறந்தவன் என் எவனும் பாவம் செய்யான், ஏனெனில் தேவனுடைய வித்து அவனுக்குள் இருக்கிறது. இன்றைக்கு கிறிஸ்துவை விசுவாசிக்கிற நாம் அனைவரும் தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம். அவருடைய வித்து நமக்குள் இருக்கிறபடியினால், அவர் நம்மை மீட்டெடுத்திருக்கிறபடியினால் பாவம் நம்மை மேற்கொள்ளவே முடியாது. இன்றைக்கு நாம் பரிசுத்தமாய் இருக்கிறோம் என்பதுதான் நிஜம், சத்தியம். எபிரேயர் ஒன்பதாம் அதிகாரம் பதினான்காம் வசனம் சொல்லுகிறது, நித்திய ஆவியினாலே தம்மைத்தாமே பழுதற்ற பலியாக தேவனுக்கு ஒப்பு கொடுத்த கிறிஸ்துவினுடைய இரத்தம் ஜீவனுள்ள தேவனுக்கு ஊழியம் செய்வதற்கு உங்கள் மனசாட்சியை செத்த கிரியைகளற சுத்திகரிப்பது எவ்வளவு நிச்சயம். இன்றைக்கு நம்முடைய மனசாட்சியை அவருடைய இரத்தம் சுத்திகரித்திருக்கிறது. இன்றைக்கு நம்முடைய மனசாட்சி நம்மிடத்திலே சொல்லுகிற காரியம், நீ பரிசுத்தமானவள், நீ குற்றமற்றவள், நீ தேவனுக்கு பிள்ளை. இந்த ஆவியானவர் நம்ம கூட இருந்து நமக்குள்ளே நம்முடைய ஆவி கூட சாட்சி கொடுக்கிற ஒரு காரியம், நீ தேவனுக்கு பிள்ளையாய் இருக்கிறாய் என்று அவர் சாட்சி கொடுத்து கொண்டே இருக்கிறார். இதற்காகவே கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்தார், நம்மை முற்றிலுமாய் அவரோடு கூட ஒன்றிணைக்க, எப்பொழுதும் அவரோடு கூட நம்ம சேர்ந்து வாழும்படியாக ஆதாம் இழந்த ஸ்தானத்தை இந்த இரண்டாம் ஆதாமாகிய கிறிஸ்துவின் மூலம் நாம் பெற்றுக்கொண்டோம். அதற்காகவே கிறிஸ்துமஸ் பண்டிகையை நாம் கொண்டாடுகிறோம் என்ற உண்மையை நாம் அனைவரும் அறிந்து கொள்ள வேண்டியது அவசியம்.